ஆட்டம் இன்னும் முடியல, இனிமேதான் ஆரம்பமே அப்படின்னு சொல்லிட்டு Iran பயங்கரமான ஒரு தகவலை வெளியேற்றிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா மட்டும் இல்லாம உலக நாடுகள் எல்லாத்துக்கும் ஒரு பகீரான ஒரு ஒரு கஷ்டமான விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத டீட்டெயில நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அணு ஆயுதம் தயாரிப்பதில் ரொம்பவே அதிக அளவுல இவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் Iran மேல Israel என்ன பண்றாங்க, ஒரு மிக அளவுல ஒரு பெரிய அளவுல ஒரு தாக்குதலை மேற்கொள்றாங்க. சில தாக்குதல் இவங்க பண்ண பண்ண என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க அணு ஆயுதம் அதிகமா பண்றாங்க, நம்மளுக்கு மேல அவங்க வளர்ந்துடக்கூடாது, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு Israel கேட்ட காரணத்தினால இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக யுஎஸ் முன் வருது. பெரிய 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 ரொம்ப மெஜிக்கலான ஒரு பெரிய பெரிய ஆயுதங்களை வச்சு அவங்களுடைய கூடங்கள் எல்லாத்தையுமே தாக்குறாங்க. ஸோ இதோட இம்பாக்ட்ல Iran திரும்பவும் கோவப்பட்டு எங்களுடைய பிளேசஸை நீங்க ஏன் தாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா மேலேயும் ஸ்ட்ரைட்டா தாக்குதல் நடத்துறாங்க, Israel மேலேயும் நடத்துறாங்க. ஸோ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த சண்டையில குறுக்க போனதுனால திரும்ப இதுவும் அடி வாங்குது. இதனால ட்ரம்ப் என்ன பண்ணிடுறாரு, இதுக்கப்புறம் வந்துட்டு போரெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஜர்க் அடிக்கிறாரு. பட் அங்க அந்த விஷயம் நடக்கவே இல்லை. நாங்க பண்ணுவோம் தான் போறோம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப Iran குறி வைக்க திரும்பவும் Israel வந்துட்டு ஒரு பெரிய ஃபைட்டை வந்து மேற்கொள்றதுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. எங்க மேல போர் நிறுத்துங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க ஏன் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கோபத்தோட இஸ்ரேலும் Iran மேல கேள்விகள் அதிகமா கேட்டுட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு நேரத்துல Iran பதிலடி கொடுக்கும் நிலையில ஜூன் 22ஆம் தேதி முதன்மையான 3 அணுசக்தி நிலையங்கள் அப்படின்னு சொல்லப்படுற போர்டோ, நடான்ஸ், இஷாஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 பிளேசஸ், ஓகேவா? இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அணுசக்தி நிலையங்கள். இந்த நிலையங்கள் எல்லாத்துக்குமே இங்க வந்து இஸ்ரேலும் அண்ட் அமெரிக்கா தான் முக்கியமா. அமெரிக்கா என்ன பண்ணுது, ஒரு பெரிய பெரிய குண்டுகளை தாக்குது அந்த பிளேசஸ்ல. அப்போ அந்த இடத்துல யுரேனியம் அங்க அதிக அளவுல இருக்கு, அதை தாக்கணும் அப்படிங்கிறது தான் இப்ப அமெரிக்காவினுடைய ஒரு பிக்கெஸ்ட் பிளானா இருக்கு. ஸோ போர்டோ அப்படிங்கிற இந்த ஒரு பிளேஸ் தான் ஃபர்ஸ்ட் அவங்க தாக்குறாங்க. அந்த அணுசக்தி நிலையத்தின் மேல ஒரு அதை அழிச்சிடணும் டோட்டலா அப்படிங்கிறது எங்களுடைய பிளான் இல்லையா, இதுதான் எங்களோட பிளான். அண்ட் பக்கத்துல இருக்கிற மீதம் இருக்கிற எல்லா பிளேசஸ் அண்ட் ஸ்பேசஸ் எல்லாமே வந்து சேதம் அடையணும், அதுதான் எங்களோட பிளான் அப்படிங்கறத ஜேடி வான்ஸ் தெளிவா சொல்றாரு. ஸோ இவங்க எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி பிளான் போட்டுக்கிட்டே இருந்தாலும் Iran வந்துட்டு இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய திறமை, எங்களுடைய நாங்க வந்து உங்களை விட முன்னாடி வந்துருவோம் அப்படிங்கிறதுனால எங்களுடைய அணுசக்தி கூடங்கள் எல்லாத்தையுமே நீங்க உடைச்சி அதுல இருக்கிற எல்லா எனர்ஜிஸையும் நீங்க எடுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க. பட் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீங்க என்ன பண்ணாலும் ஒன்றும் இல்லை, நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு போர் தொடுப்பீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ஆல்ரெடி ப்ரீ பிளான் எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி எங்க மேல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை நாங்க எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் நாங்க வெல் பிராக்டிஸ்டா இருக்கோம், எங்களுக்கு எந்த இஷ்யூஸும் கிடையாது, அதை நாங்க எப்படி ஓவர் கம் பண்ணி வரணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கறது Iran ஒரு அறிவிப்பாவே வெளியே விடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அவங்க சொல்றதுல முகமது இஸ்லாமி அப்படின்னு சொல்லப்படுற ஈரானுடைய அணுசக்தி அமைப்பினுடைய தலைவர் அவர் தான் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாரு. ஸோ ஆட்டம் இன்னும் முடியல, இது மாதிரி தாக்குதல் திரும்ப திரும்ப நீங்க நடத்துவீங்க, யுரேனியமா எடுத்துடணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க, பட் நாங்க அது எல்லாத்தையும் சேஃப்டியா வச்சுட்டோம் அப்படிங்கறத சொல்லாம சொல்றாங்க. ட்விஸ்ட் இங்கதான். யுரேனியம் அப்போ எங்க அப்படிங்கிற கேள்விதான் இவ்வளோ டேஸ் இருந்துச்சு. அண்ட் உலக செய்திகள் எல்லாத்துலயுமே வந்து போடப்பட்டதாகவும் இருந்துச்சு. இது எங்க இப்போ அழிஞ்சிருச்சா டோட்டலா, இல்லையா, இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. பட் அதுக்கு முன்னாடி சேட்டலைட்ல ஒரு போட்டோஸ் எடுக்கப்படுது. அதுல கிட்டத்தட்ட 16 ட்ரெக் அளவுக்கு வரிசை கட்டி நின்றுட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு இமேஜ் போடுறேன். ஸோ வரிசையா நின்றுட்டு இருக்கு அந்த ட்ரக்ஸ் எல்லாம். ஸோ அந்த ட்ரக்குக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு தெரியாது, என்ன ஏத்திட்டு போனாங்கன்னு தெரியாது. பட் இந்த தாக்குதல் அமெரிக்கா நடத்துறதுக்கு முன்னாடி அந்த ட்ரக் இருந்திருக்கு. அந்த தாக்குதல் நடத்தும் போது அந்த ட்ரக் இல்லை. ஸோ மிடில் ஆஃப் the டைம்ல நடந்திருக்கிற விஷயம், யுரேனியம் அதுல சேஃபா எடுத்துட்டு போகப்பட்டிருக்கு. அண்ட் Iran எந்த அளவுக்கு ஒரு ஒரு வெல் பிளான்டா இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இங்க இருக்கு. கரெக்டா? ஸோ இவங்க எடுத்துட்டு போனதுனால நீங்க நினைச்ச விஷயங்கள் எதுவுமே நடக்கல, அது எல்லாமே சேஃப்டியா நாங்க வச்சிருக்கோம், பத்திரப்படுத்தி வச்சிருக்கோம் அப்படிங்கறத Iran சொல்றாங்க. இன்னும் என்ன நடந்தாலும் சமாளிக்கிறதுக்கு, அணுசக்திகள் திரும்ப திரும்ப செயல்படுத்துறதுக்கும், அந்த வேலைப்பாடுகள் ஒர்க் ஆகிறதுக்கும் எல்லாத்துக்கும் எங்ககிட்ட திட்டங்கள் இருக்கு, எதுக்கும் எங்களுக்கு நாங்க பயப்பட மாட்டோம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அவங்க மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ Israel என்ன பதிலடி கொடுக்க போகுது, திரும்ப அமெரிக்கா என்ன சொல்ல போறாங்க, எல்லாருக்கும் நடுவில் சமரசம் எங்கிருந்து வரப்போகுது அப்படிங்கிறத இனி வரும் நாட்கள்ல பார்ப்போம். இதோட இம்பாக்ட் நம்மளுக்கு வேற மாதிரி இருக்கு. அண்ட் ஃபியூவல் பிரைஸ் ஏற போகுதுன்னு சொல்றதும், தங்க விலைகள் ஏறிக்கிட்டே இருக்கிறதும், சும்மா இப்படி இப்படி குட்டி குட்டியா குறையிறதுலாம் ஒரு குறையிறதே கிடையாது. ஸோ ஒரு ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி 7000 சில்லறையில இருந்த ஒரு கிராம் நகை இப்போ 9100 கிட்டத்தட்ட வந்துருச்சு இல்லையா? ஸோ எவ்வளோ பெரிய ஒரு டிஃப்ரென்சஸ் ஒரு 6 மந்த்ல. அதே நம்ம போற வேலைக்கு நம்மளுக்கு சம்பளம் அந்த மாதிரி ஒரு 6 மாசத்துல ஏற்றி கொடுக்குறாங்களா யாராச்சும்? இல்லை. ஆனா ஒரு ஒரு தேவையான விஷயங்கள் எல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.